தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Co - Optex 400 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுந்தரராஜன் கூறியுள்ளார். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள விரிவுபடுத்தப்பட்ட Co - Optex விற்பனை நிறுவனத்தை அமைச்சர் சுப்பிரமணியன் முன்னிலையில் தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் சுந்தரராஜன் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த திமுக ஆட்சியில் கூட்டுறவு நூற்பாலைகள் நஷ்டத்தில் இயங்கியதாகவும் நெசவாளர்கள் நலனில் திமுக அக்கறை செலுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழக முதல்வராக ஜெயலலிதா பொறுப்பேற்ற பின்னர் லாபத்தில் இயங்கி வருவதாகவும் கூறினார். மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தீபாவளி விற்பனை இலக்காக 400 கோடி ரூபாய் இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் அமைச்சர் சுந்தரராஜன் கூறினார்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த Co - Optex நிறுவனம் கடந்த 78 வருட வரலாற்றில் இந்த ஆண்டு 245 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கின்றது. 18 ஆண்டுகளாக குவிந்த நட்டமாக இருந்த Co - Optex நிறுவனம் கடந்த ஆண்டு மட்டும் 12-13 நிதியாண்டு 13 கோடியே 80 லட்சம் லாபம் ஈட்டி குவிந்த நட்டமாக இருந்த 11 கோடி 50 லட்சத்தை ஈடு செய்து நிகர லாபமாக 2 கோடியே 30 லட்சம் ரூபாயை ஈட்டியுள்ளது.
மேலும் புதிய ரகங்கள் விற்பனைக்கு வந்துள்ளதாகவும் இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.